கோவையில் உச்சநீதிமன்றம் வழங்கிய பட்டியல் இன வகைப்படுத்துதல் தீர்ப்பை தமிழக அரசு உடனே நடைமுறைப்படுத்தவும், கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தில் பட்டியல் இன துணை வகைப்படுத்துதல் வேண்டி தேசிய ஆணையம் ஒன்றிய அரசு அமைத்திட வேண்டும் உள்ளிட்ட 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை முழக்க பெருந்திரள் ஆர்ப்பாட்டம். இந்திய பட்டியல் இனம் துணை வகைப்படுத்துதல் போராட்டக் குழு சார்பில் தமிழ்நாடு அனைத்து அருந்ததியர் சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் மகா தலித் கூட்டமைப்பு, இந்திய கணசங்கம் கட்சி இணைந்து இன்று கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு 25 அம்ச கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு அனைத்து அருந்ததியர் சங்கங்களின் கூட்டமைப்பு நிறுவனர் சேலம் எம்.பி. பெருமாள்ராஜ் தலைமை தாங்கினார். 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கணசங்கம் கட்சியின் நிறுவன தலைவர் பேராசிரியர் எம்.பி. முத்துசாமி பேசினார். தமிழ்நாடு அனைத்து அருந்ததியர் சங்கங்களின் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் இளங்கோ கணேசன் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கணசங்கம் கட்சியின் கோவை மண்டல ஒருங்கிணைப்பாளர் நாகராஜ், இந்திய பௌத்த தொழில் முனைவோர் சம்மேளனம் தேசிய ஒருங்கிணைப்பாளர் வீராசாமி, அகில இந்திய மிகவும் ஒடுக்கப்பட்டோர் பணியாளர்கள் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் உழவன் ராஜ்குமார், இந்திய கணசங்கம் கட்சியின் திருப்பூர் பல்லடம் மாவட்ட அவைத் தலைவர் சுரா ஆறுமுகம், செயலாளர் ரங்கன் அண்ணாதுரை, பொருளாளர் ராமன் ஆறுமுகம், பல்லடம் ஒன்றிய செயலாளர் முருகசாமி, கரூர் மாவட்ட செயலாளர் முத்தன் சுப்பிரமணி, நாமக்கல் சேந்தமங்கலம் மாவட்ட அவைத் தலைவர் பெத்தன் பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மகா தலித் கூட்டமைப்பு தேசிய ஒருங்கிணைப்பாளர் சேலம் செபாஸ்டின், இந்திய கணசங்கம் கட்சி மதுரை மண்டல ஒருங்கிணைப்பாளர் த. முருகேசன், திராவிடர் தமிழர் கட்சி தலைவர் வழக்கறிஞர் வெண்மணி, சமூக விடுதலை களம் அமைப்பின் தலைவர் மதுரை ராவணன், சமூக விடுதலை முன்னணியின் தலைவர் ராஜசேகரன், கொங்கு விடுதலை கட்சியின் தலைவர் விஸ்வநாதன், நிதி செயலாளர் கோபி, தலித் சேனா மாநில தலைவர் உக்கடம் நாகேந்திரன், இந்திய கணசங்கம் கட்சி கோவை தொண்டாமுத்தூர் மாவட்ட செயலாளர் ரவிவர்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது செய்தியாளர்களை சந்தித்த இந்திய கணசங்கம் கட்சியின் தலைவர் பேராசிரியர் முத்துசாமி, இந்திய அரசு சாதி வாரியான கணக்கெடுப்பு மேற்கொள்வதை வரவேற்கும் அதே வேளையில் சாதி வாரியான கணக்கெடுப்பின் போது ஆதி திராவிடர் எனும் பொது பெயரில் கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது. உச்ச நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ஏற்று பட்டியல் என துணை வகைப்படுத்துதல் செய்ய தமிழக அரசு உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் விரைவில் தமிழகம் தழுவிய அளவில் சட்டமன்ற வாரியாக மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
தெலுங்கானாவில் ஆட்சி செய்த பாரதிய தெலுங்கானா சமிதி 11,000 கோடி நிதியை ஒதுக்கியது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் 1111 பயனாளிகளுக்கு 10 லட்சம் ரூபாய் மானியம். தமிழ்நாடு அரசு விளம்பரப்படுத்துவதற்காக வெறும் 150 கோடி கடந்த 2024 பட்ஜெட்ல அண்ணல் அம்பேத்கர் திட்டத்துக்கு இந்த முறை ஒரு 20 கோடி சொல்லி அந்த அந்த மானிய தொகை யாருக்கு எப்படி அது சூறையாடப்பட்டதுங்கிறது தகவல் உரிமை சட்டத்தில் நாங்கள் வாங்கி வைத்திருக்கிறோம்.
வேண்டாம் வேண்டாம்.
அந்த 150 கோடி எப்படி இவர்கள் கொள்ளையடித்து சென்றார்கள் அண்ணல் அம்பேத்கர். நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்று கேட்டால், தமிழ்நாடு அரசு 1000 கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டும். பட்ஜெட் 2,42,000 கோடி, அதில் 50,000 கோடி ஒதுக்க வேண்டும் பட்டியலின மக்களுக்கு. அங்க இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் செயலாளர் லட்சுமி பிரியா சொல்லுகிறார், ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குனர் சொல்லுகிறார், உங்களுக்கு துரை அவர்கள், நாங்கள் எல்லாமே சரியாக தான் கொண்டு செஞ்சிருக்குன்னு சொல்றாங்க.
இப்படி ரிவர்ஸ் இப்படி வாங்க. ஆ,
அது முற்றிலும் பொய்யானது. இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடருக்கென்று பட்டியலினத்தவருக்கென்று நிதி ஒதுக்கீடு தனி சட்டத்தை இதுவரைக்கும் நிறைவேற்றவில்லை. இந்தியாவில் அனைத்து மாநிலங்களும் நிறைவேற்றப்பட்டு விட்டது. இங்கே நடப்பது இது ஆதிக்கத்துக்கும் ஆதிக்கத்துக்கு எதிர்க்கான யுத்தம். ஆதிக்க சாதிகள், அது திராவிட மாடலாக இருந்தாலும் சரி, ஆரிய மாடலாக இருந்தாலும் சரி, அந்த ஆதிக்கத்தை வீழ்த்துவதற்கு இது போன்ற மிகவும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் கிடையாது, விளிம்பு நிலை மக்கள் மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வாய்ப்பளிக்கக்கூடிய நிலையிலே தான் இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது.
பக்கத்தில் போகலாம்.
10 லட்சம் ரூபாய் தாட்கோலை ஒதுக்கியிருக்கிறார்கள். அதை நாங்கள் 20 லட்சம் ரூபாயை ஒதுக்குங்க. மானியம் வெறும் 2.25 லட்சம் ரூபாய். அந்த மானியம் 20 லட்சம் ரூபாயும் மானியமாக ஒதுக்க வேண்டும். பஞ்சமி நிலம் 12 லட்சம் ஏக்கர் இருக்கிறது இருக்கிறது என்று புள்ளி விவரம் சொல்லுகிறது. ஆனால் எத்தனை ஏக்கர் நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் மீட்டெடுத்து கொடுத்திருக்கிறீர்கள்? அதுக்கு வெள்ளை அறிக்கை வெளியிட்டீர்களா? மேற்கு மாவட்டத்திலே 10 லட்சம் குடும்பங்கள், 10 லட்சம் குடும்பங்கள் பரித்தொழிலையும் பண்ணை தொழிலையும் கடந்த தலைமுறை தலைமுறையாக செய்தவருடைய வாழ்வாதாரத்தை அளித்தார்கள்.
அப்படியே வைங்க, வந்துடும்.
1962 இன்று நிர்வாகிகளாக இருக்கிறார்கள், விவசாய கூலிகளாக இருக்கிறார்கள்.
ஆ,
எனவே அத்தகைய குடும்பங்களுக்கு தலா 2 ஏக்கர் நிலத்தை தமிழ்நாடு அரசு ஒதுக்க வேண்டும் முன்னுரிமை அடிப்படையில் என்று நாம் சொல்லியிருக்கின்றோம்.
விட்டால இதை
இது போன்ற ஒவ்வொரு கோரிக்கையும் ஒவ்வொரு தலைவரும் பேசுவார். எனக்கு முன்னிலை வாய்ப்பு அளித்த தாஸ்கோவிற்கு என்னுடைய நன்றி தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் புத்தா, ஜெய் கணசங்கம். மகாதலித் கூட்டமைப்பு, அகில இந்திய பட்டியலின துணை வகைப்படுத்தல் போராட்டக் குழு, இந்திய கணசங்க கட்சி இணைந்து நடத்தும் 25 அம்ச கோரிக்கைகளில் மற்றும் சமூக அமைப்புகள், ஜனநாயக அமைப்புகள் இணைந்து நடத்தக்கூடிய இந்த 25 அம்ச கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் முக்கியமாக இருப்பது, தமிழ்நாடு அரசு உடனடியாக கடந்த 1/8/2024 அன்று உச்சநீதிமன்றம் வழங்கிய பட்டியலின உள்ளிட ஒதுக்கீடு அந்தந்த மாநில அரசுகளுக்கு செய்யும் அதிகாரம் உண்டு என்பதை தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு இன்னும் மெத்தனமாக இருப்பது வருந்தத்தக்கது, மிகவும் கண்டிக்கத்தக்கது. உடனடியாக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் வழங்கிய உள்ஒதுக்கீடு தீர்ப்பினை நடைமுறைப்படுத்துவதற்காக உடனடியாக ஒரு ஆணையத்தையோ ஒரு குழுவை அமைக்க வேண்டும். இரண்டாவது, மத்திய அரசு இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அந்த துணை வகைப்படுத்துதலுக்கு ரோஹிணி ஆணையத்தினுடைய அந்த நகலை, அந்த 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 பரிந்துரையை ஏற்று நடைமுறைப்படுத்துவது போன்று.